அப்பாடா, நித்யா வாரேன்னு சொல்லிட்டா. எனக்கு இப்பதான் கொஞ்சம் மனசுக்கு சமாதானமா இருக்கு. இந்த மனுஷன் வேற சொல்ல சொல்ல கேட்காம மனசு கஷ்டப்பட்டு இப்படி அழுதுகிட்டு இருக்காரு. இவருக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டுனா என்ன பண்ணுவேன்? எங்க குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வரட்டுமா?
வேண்டாம் சாவித்ரி.
எங்க சொல்லதை கேளுங்க, கொஞ்சம் அழுகையை நிப்பாட்டிட்டு அமைதியா இருங்க.
சாவித்ரி, எனக்கு ஒரு மாதிரி வருது சாவித்ரி.
என்னங்க என்னங்க ஆச்சு? எங்க எங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு? கண்ணு முழிச்சு பாருங்க.
பெரியப்பா,
சிவா வந்துட்டியா மக்கா?
பெரியப்பா எந்திரிங்க பெரியப்பா. பெரியம்மா, பெரியப்பாவுக்கு என்னாச்சு?
நான் என்னன்னு மக்கா சொல்லுவேன்? இந்த மனுஷன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இருந்தே வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தாரு. சொல்ல சொல்ல கேட்காம மைனிய பத்தி நினைச்சு அழுதுகிட்டே இருந்தாரு மக்கா.
டாக்டர் தான் பெரியப்பாவை வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல.
ஆமா மக்கா, நானும் எவ்வளவு நேரமா சொல்லி பார்த்தோம், அவர் வருத்தப்படாத நிப்பாட்டவே இல்ல. திடீர்னு அப்படியே மயங்கி விழுந்துட்டாரு மக்கா. என்னன்னு பாரு மக்கா உங்க பெரியப்பாவ.
நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க பெரியம்மா, பெரியப்பாவுக்கு ஒண்ணும் ஆகாது. நீங்க ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் எடுத்துட்டு வாங்க.
ஆ சரி மக்கா, நான் சீக்கிரமா போய் எடுத்துட்டு வரேன்.
பெரியப்பா எந்திரிங்க பெரியப்பா, கண்ணை முழிச்சு பாருங்க.
கடவுளே, எங்களுக்கு என்ன இப்படி சோதனை? இது என்னாச்சு? ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்கீங்க? நித்யா, மருமகள வந்துட்டியா? என்னது என்னாச்சு? ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்கீங்க? நான் என்னடுமா சொல்ல, எங்களுக்கு தான் ஒவ்வொரு சோதனையா வந்துகிட்டே இருக்க. இது என்னாச்சுன்னு சொல்லுங்க டி. உங்க மாமா. இது மாமாவுக்கு என்னாச்சு? நான் என்னடுமா சொல்ல, காலையில இருந்தே புலம்பிக்கிட்டே இருந்தாரு பாத்துக்க. இப்ப பார்த்தா அங்க பாரு நித்யா, உங்க மாமாவை. மாமா
பெரியப்பா எந்திரிங்க பெரியப்பா, கண்ணை முழிச்சு பாருங்க.
ஏங்க நீங்க எப்ப ஆபீஸ்ல இருந்து வந்தீங்க?
நித்யா, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தேன்.
மாமாவுக்கு என்னங்க ஆச்சு?
நான் சொல்லுது நித்யா, நீ முதல்ல போய் ஒரு கப்பு தண்ணி எடுத்துட்டு வா.
இது என்னன்னு சொல்லுங்க. மாமாவுக்கு என்னாச்சு? ஏன் இப்படி கண்ணு முழிக்காம படுத்து கிடக்காங்க?
சொல்லுதேன்னு சொல்லுதம்ல நித்யா, போய் முதல்ல தண்ணி எடுத்துட்டு வா.
நித்யாமா, நீ இரு மக்களே, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். இது வேண்டாம், நீங்க இருங்க, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். ஆ, சரி மக்களே. என்ன மக்கா, உங்க பெரியப்பா இன்னும் கண்ணு முழிக்காம படுத்த படுக்கையாவே கிடக்காரு.
நீங்க எதுக்கும் கவலைப்படாம இருங்க பெரியம்மா, பெரியப்பாவுக்கு எதுவுமே ஆகாது.
என்னன்னு மக்கா, நான் பொறுமையா இருக்கேன். இந்த மனுஷன் இப்படி கண்ணு முழிக்காம கிடக்காரு.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல பெரியம்மா, நீங்க முதல்ல அழாம இருங்க.
படுபாவி பையன் என் மவன். அவன் வெளிநாட்டுல இருந்து இங்க வந்த நேரத்துல இருந்தே எங்களுக்கு ஒரே பிரச்சனை தான். ஏங்க தண்ணி இந்தாங்க.
ஆ கொண்டா நித்யா. பெரியப்பா எந்திரிங்க பெரியப்பா.
வெளிநாட்டுல இருந்தவன் அங்கேயே இருக்க வேண்டியதானே. நாங்களும் எங்க மாமன் எங்கேயாவது நல்லா இருக்கான்னு சொல்லிக்கிட்டு நாங்களும் அமைதியா இருந்திருப்போம்ல. இங்க வீட்டுக்கு என்னைக்கு காலடி எடுத்து வச்சாலோ அன்னையில இருந்தே எங்களுக்கு பயங்கர சோதனையா தான் இருக்கு. என்னாச்சு? அத்தா ஊர்ல இருந்து வந்திருக்காங்களா? இல்ல, அவ ஊர்ல இருந்து வந்தாப்ல, அதுல இருந்தே எங்களுக்கு பிரச்சனை தானே. அதுதான் மக்கா நான் சொன்னேன். இது அதையே இன்னும் மனசுல போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காதீங்க தே. நான் என்ன நித்யா மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு இருந்தேன். அவ எங்க இருந்தாலும் நல்லா இருந்துட்டு போட்டோம்னு விட்டுட்டோம்ல. அப்புறம் என்னதே பிரச்சனை? உங்க மாமா தான் காலையில எந்திரிச்சதுல இருந்தே என்னத்தெல்லாமோ மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு ஒவ்வொன்னா புலம்பிக்கிட்டே இருந்தாரு பாத்துக்க. முதல்ல எங்க மவனை பத்தி புலம்பிக்கிட்டே இருந்தாரு. அதுக்கப்புறம் பாப்பாத்தி மைனியை நினைச்சு ஒரே கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாரு. நித்யா, என்னத்தை சொல்லுவீங்க? பெரிய அம்மாவை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்களா? ஆமா நித்யா, எங்க அக்காவுக்கு நான் நிறைய துரோகம் பண்ணிட்டேன். அவ என்ன மன்னிக்கவே மாட்டா. நான் நிறைய தப்பு பண்ணியிருக்கேன்னு ரொம்ப புலம்பிக்கிட்டே இருந்தாரு பாத்துக்க. நானும் எவ்வளவு நேரமா அவருக்கு சமாதானம் சொல்லிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? ஒரு வார்த்தை கூட அவர் கேட்கவே இல்ல. எங்க அக்காவை நான் ஒதுக்கி வச்சுட்டு என் மகன் சிவாவையும் அவங்க கிட்ட இருந்து நான் பிரிச்சு வச்சுட்டு அப்படி இப்படின்னு புலம்பிக்கிட்டே இருந்தாரு. நான் அப்படி எங்க அக்காவுக்கு பண்ண துரோகத்தாலதான் என் மகன் இன்னைக்கு என்ன பார்க்க கூட இல்லாம இருக்கான்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு நித்யா. நித்தி, அப்படின்னா பெரியம்மாவை பத்தி மாமா நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு தி. ஆமா நித்யா, அது எனக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. அவருக்கு என்னைக்கு உடம்பு சரியில்லாம போய் நம்ம ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்த்தோம், அன்னையில இருந்தே அவர் உன்னையும் நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு, பாப்பாத்தி மைனியையும் நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனாலும் அவர் பண்ணின விஷயம் எல்லாம் அவருக்கு மனசுல இருக்கதானே செய்யும். எங்க அக்காவை நான் ஒதுக்கி வச்சுட்டு எங்க அக்கா இறந்த பிறகு எங்க அக்கா தனியாளா இருந்ததுன்னா பிள்ளைகளை வளர்த்தா நான் ஒரு உதவி கூட நான் அவளுக்கு பண்ணலன்னு ரொம்ப மனசு உடைஞ்சு போய் பேசிக்கிட்டே இருந்தாரு பாத்துக்க. நானும் அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, நீங்க மனசெல்லாம் திருந்திட்டீங்கல்ல, கொஞ்சம் அமைதியா அழாம இருங்கன்னு சொன்னா அவரு கேட்கவே இல்லை நித்யா. எனக்கு அந்த நேரத்துல கையும் ஓடல காலும் ஓடல. ஆஸ்பத்திரியில டாக்டர் தான் ஏற்கனவே சொல்லிருக்காருல்ல, அவருக்கு மனசு சங்கடப்படும்படியா எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லக்கூடாது, அவருக்கு எந்த கவலையும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிருக்காருல நித்யா. அத நான் எடுத்து சொல்லியும் அவரு புரியவே இல்லை பாத்துக்க. கண்ணீரை விட்டு கதறிக்கிட்டே இருந்தாரு மனுஷன். எனக்கா பயம் கொடுத்துட்டு இந்த மனுஷனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டுனா நான் என்ன பண்ணுவேன் நித்யா? எங்க மாமன் தான் எங்களை விட்டுட்டு அவன் பாட்டுக்கு அவன் பொண்டாட்டி கூட ஊருக்கு போயிட்டான். எங்களுக்குன்னு வேற யார் இருக்கா நித்யா? இந்த மனுஷனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டுனா அப்புறம் நான் என்ன செய்வேன்? இது ஏன் நீங்களும் இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? மாமாக்கு தான் புரியலன்னா உங்களுக்குமா புரியல? இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் நீங்க இதுக்கப்புறம் சொல்லவே கூடாது. உங்களுக்கு என்ன நாங்க இருக்கோம் தே. எனக்கு தெரியும் நித்யா, உன்னை வச்சுதான் நான் மனசு சமாதானப்பட்டுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? உன்னை எங்க மருமகளா பார்க்கல, எங்க மகா மாதிரிலாம் நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். மருமவ எங்களை பார்க்காட்டாலும் மகா மாதிரி இருக்க நீ எங்களை கடைசி வரைக்கும் நல்லபடியா பாத்துக்கிடுவே நித்யா. இது நீங்க இந்த மாதிரி எல்லாம் வருத்தப்பட்டு பேசி அழுதுகிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் எனக்கும் அழுகையா வந்துரும். நீ அழவே கூடாது மக்கா, என்னைக்கு நீ நல்லபடியா இருக்கணும். தயவு செஞ்சு அழாதீங்க தே. உங்களை பார்த்தா எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு.
பெரியப்பா எந்திரிங்க பெரியப்பா. சிவா வந்துட்டியா மக்கா? பெரியப்பா கண்ணு முழிச்சிட்டீங்களா? உங்களுக்கு ஒண்ணு இல்ல பெரியப்பா.
இது மாமா கண்ணு முழிச்சிட்டாங்க பாருங்க. மாமா, உங்களுக்கு ஒண்ணும் இல்ல, எதுக்கும் கவலைப்படாதீங்க.
பெரியப்பா மெதுவா எந்திரிச்சு உட்காருங்க.
எங்க அக்காவுக்கு நான் நிறைய துரோகம் பண்ணிட்டேன். அவ என்ன மன்னிக்கவே மாட்டா.
பாத்தியா மகா சிவா, இப்படி ஏதோ அந்த மனுஷன் புலம்பிக்கிட்டே இருக்காரு.
என்ன பெரியப்பா நீங்க ஒண்ணு இல்ல. இல்ல, எங்க அக்காவுக்கு நான் நிறைய துரோகம் பண்ணிட்டேன். அவ என்ன மன்னிக்கவே மாட்டா. பிள்ளைகளையும் நான் பார்க்காமலாம் விட்டுட்டேன். எங்க அக்கா எவ்வளவு கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வளர்த்திருப்பா.
ஏங்க சொல்லத கொஞ்சம் கேளுங்க.
எங்க அக்காவுக்கு நான் நிறைய துரோகம் பண்ணிட்டேன். அவ என்ன மன்னிக்கவே மாட்டா.
மாமா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, பெரியம்மா எதையுமே நினைக்க மாட்டாங்க. பாத்தியா மக்கா உங்க பெரியப்பாவ எப்படி புலம்பிக்கிட்டே இருக்காருன்னு.
நீங்க கவலைப்படாதீங்க பெரியம்மா. அதே பெரியப்பாவுக்கு மயக்கமா இருந்தாரு பாத்தீங்களா, அதனால கொஞ்ச நேரத்துல சரியாயிருவாரு.
இல்ல மக்கா, உனக்கு தெரியாது, காலையில இருந்தே இவ்வளவு நேரமா இதே தான் சொல்லி சொல்லி புலம்பிக்கிட்டே இருந்தாரு. இந்த மனுஷன் இப்படி புலம்பிக்கிட்டே இருக்காரேன்னு எனக்கே பயமா வந்துட்டு மக்கா. அதனாலதான் உனக்கு ஃபோன் பண்ணேன், நீ போனை எடுக்கலையா? அந்தாலதான் நான் நித்யாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன் பாத்துக்க.
எங்க அக்காவுக்கு நான் நிறைய துரோகம் பண்ணிட்டேன். அவ என்ன மன்னிக்கவே மாட்டா. ஐயோ பெரியப்பா மனசுல கவலையோட இருக்காரு போலுக்கு. அதனாலதான் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காரு.
இப்ப நான் என்ன மக்கா பண்ண, எனக்கு பயமாலாம் இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல பெரியம்மா, நீங்க பயப்படாதீங்க, தைரியமா இருங்க, நாங்க இருக்கோம்ல. சிவா, எங்க அக்கா கிட்ட நான் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கணும். கேட்டாதான் எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டுனா கூட என் ஆத்மா சாந்தி அடையும். என்ன பெரியப்பா இப்படி நீங்க பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எதுவுமே ஆகாது. இல்ல மக்கா, எனக்கு எங்க அக்கா கிட்ட மன்னிப்பு கேட்கணும். பெரியப்பா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் நேரா வீட்டுக்கு போய் அத்தைய கூட்டிட்டு வரேன். இல்ல மக்கா, நான் செஞ்ச பாவத்துக்கு எங்க அக்கா என்ன தேடி வரக்கூடாது, நான் தான் எங்க அக்காவை தேடி போகணும். பெரியப்பா. ஆமா மக்கா, என்ன எங்க அக்கா வீட்டுக்கு நீ கூட்டிட்டு போவியா?
சிவா, உங்க பெரியப்பா இப்படி பேசுறதெல்லாம் கேட்டா எனக்கு மனசுக்கு ரொம்ப பயமா இருக்கு மக்கா. நாம எல்லாருமா சேர்ந்து உங்க பெரியப்பாவை பாப்பாத்தி மைனி வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம். உங்க பெரியப்பா மனசு திருந்திட்டாரு மக்கா. மைனி கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கார்ல, அவர் மன்னிப்பு கேட்டாதான் அவர் மனசு சமாதானம் ஆவாரு. ஏங்க அத்தை சொல்லதும் சரிதாங்க, முதல்ல மாமாவை கூட்டிட்டு பெரியம்மா வீட்டுக்கு போவோம்.
நித்யா, நான் பெரியப்பாவா வண்டியில வச்சு கூட்டிட்டு போறேன், நீ பெரியம்மாவை கூட்டிட்டு ஆட்டோல வந்துரு.
ஆ சரிங்க, முதல்ல கிளம்புங்க.
ஆ சரி நித்யா. பெரியப்பா நீங்க நினைச்ச மாதிரியே நான் உங்களை அத்தை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். ஆ சரி மக்கா, நீ நல்லா இருப்ப. வாங்க பெரியப்பா, மெதுவா எந்திரிச்சு வாங்க.
மெதுவா எந்திரிங்க,
வாங்க பெரியப்பா போவோம்.
பார்த்து வண்டியை ஓட்டிட்டு போமக்கா.
ஆ சரி பெரியம்மா.
ஆமா கற்பகம், அடுத்த வாரம் மருமகன் வெளிநாட்டுக்கு கிளம்பிடுவார்ல, அதுக்கு அடுத்த வாரம் போய் ஸ்கேன் பண்ணி பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா பத்துக்கா மஞ்சு. ஆமாத்தே, மஞ்சு என்கிட்டயும் சொன்னா இன்னும் ரெண்டு வாரம் கழிச்சு ஸ்கேன் பண்ணி பார்க்க போகணும் மைனின்னு. நீயும் கூட போறியாம்ல? ஆமாத்தே, பின்ன நான் போகாம எப்படி? சம்மந்தி மாசமா இருக்கா, அவங்க வீட்டுல அவங்க மாமியார் இருக்காங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. இருந்தாலும் அவங்க வயசானவங்க எல்லாத்தையும் ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கடி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்க முடியாதுல்ல. அதான் மைனி மாதிரி நாங்க நாலு பேர் இருக்கோம்ல, நாங்க போய் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு வரோம்.
என் மவளுக்கு நீங்க நாலு மைனி மாறும் நல்ல மைனியா தான் கிடைச்சிருக்கிய. ஆமாத்தே, மஞ்சு எங்களுக்கு நல்ல சம்மந்தியா இருக்கால்ல, அப்ப நாங்களும் நல்ல மைனி மாரா நடந்துக்கணும்ல. எங்களுக்கு இருக்கதோ ஒரே ஒரு சம்மந்தி, அவ மாசமா இருக்கா, அவ நல்லபடியா குழந்தை பெத்து எடுக்கிறது வரைக்கும் நாங்கெல்லாம் அவளை பொறுப்பா பாத்துக்கிடணும். பரவாயில்ல கற்பகம், நீ இப்படி பேசுறதெல்லாம் கேட்டு எனக்கு மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என்னத்தே, என்ன பத்தி என்னமோ இப்பதான் தெரிஞ்ச மாதிரி பேசுறீங்க. உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும் கற்பகம், இருந்தாலும் என் மவன் மேல இவ்வளவு பாசமா இருக்கேல்ல, அதை கேட்டுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பத்துக்க. சரிங்க தே, சாப்பாடு எடுத்துட்டு வரட்டுமா? மஞ்சு வீட்டுல மாமியாரு காப்பி போட்டு பலகாரம் எல்லாம் சுட்டு தந்தா பத்துக்க, அதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு தான் வாரேன். அதனால கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுதேன், சரியா? ஆ சரிங்க தே.
எத்தே
வாமக்கா சிவா, என்ன அங்கே நின்னுகிட்டு இருக்கா, உள்ள வா. அம்மா, சிவாவுக்கு முகையா இப்படி வாடி போயிருக்கு. ஏமக்கா என்னாச்சு உனக்கு? முகையா இப்படி வாடி போய் கிடக்கு, என்னன்னு சொல்லு தம்பி, ஏதாவது பிரச்சனையா?
எத்தே அது வந்து
சொல்லு மக்கா அத்தை கிட்ட என்னன்னு. இப்படி உன்ன வாடின முகத்தோட பாக்கிறதுக்கு எனக்கே மனசுக்கு சங்கடமாலாம் இருக்கு.
எத்தே
சொல்லு தம்பி, ஏன்பா இப்படி இருக்க?
பெரியப்பா உள்ள வாங்க, பெரியப்பா வாங்க.
சொக்கலிங்கம் பெரியப்பா அங்கே நில்லு, வீட்டுக்குள்ள வராத.
எத்தே கோவப்படாதீங்க தே.
நீ பேசாம இருமக்கா, நான் உன்கிட்ட எதுவும் சொல்லல. அவன் காலடி எடுத்து இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கு அவனுக்கு எந்த தகுதியும் இல்ல.
எத்தே அப்படி சொல்லாதீங்க தே.
இங்க பாரு சிவா, உனக்கு எதுவும் தெரியாது, பேசாம அமைதியா இருந்துரு.
ஏக்கா.
அக்காவா? யாரு யாருக்கு அக்கா? உன்னை வீட்டுக்குள்ள வராதன்னு சொன்னேன்.